Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ் செல்வி அந்த வண்டு கூட்டை உடைச்சு அதுக்குள்ள இருக்கிற மருந்தை எடுத்துட்டு இங்க கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இங்கிட்ட பார்த்தா சேதுவை காணா. என்னங்க எங்க இருக்கீங்க? நான் இங்கதான் இருக்கேன், நான் அந்த மருந்தை கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா கத்திக்கிட்டு இருக்காங்க. சேதுக்கு பார்த்தா ஒண்ணுமே கேட்கல. இங்கிட்ட பார்த்தா வேகமா பார்த்தா போஸ் வராரு. ஓ, மருந்து இவளுக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போஸ் வந்துருவோம். போஸை பார்த்ததும் தமிழ்ச்செல்விக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. இவன் எப்படிங்க வந்தா, நீ எப்படிங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போஸை பார்த்து கேட்கவும், அதெல்லாம் இருக்கட்டும் நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸ் பார்த்தா தமிழை பார்த்து கேட்கவும், நான் கீழே விழுந்துட்டேன், அதனால என் உடம்பெல்லாம் சேராயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அம்மா நீ இப்ப என்ன சொல்லி கத்திக்கிட்டு இருந்த, அந்த மருந்தை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி தானே கத்துன, அந்த மருந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு போசி கேட்கவும், இல்ல நான் அந்த மருந்து மாமாவுடைய உசுரை காப்பாத்துறதுக்காக போகணும், மத்தபடி வீட்டுல இருக்கிற எல்லாரையும் காப்பாத்துறதுக்காகத்தான் நான் அந்த மருந்து கொண்டுட்டு போகணும், நீ எதுக்கு இப்ப இந்த மருந்து கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், நானும் என் அம்மா அக்காவுடைய உசுரை காப்பாத்துறதுக்காக தான் கேட்கிறேன், அந்த மருந்து கூட முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு போசி கேட்கவும், ஏய் நான் எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக தான் கொண்டு போறேன்னு சொல்றேன், நீ என்கிட்ட இருந்து கொண்டு போய் நீ இதை ஏதாவது பண்ணிட்டேன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மருந்து எடுத்திருக்கேன், இதெல்லாம் உங்ககிட்ட என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தமிழ் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா இந்த சத்தத்தை கேட்டு வேகமா பார்த்தா சேது வராரு. சேதுவும் பார்த்தா சேரு கோலமா வரவும் சேதுவை பார்த்துட்டு இங்க போஸுக்கு அதிர்ச்சியா இருக்கு. சேது பார்த்தா போஸை பார்த்துட்டு, டே போஸு நீங்க என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லன்னே அம்மா ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி வண்டு கடியில எல்லாருடைய உசுறு ஆபத்துல இருக்குன்னு, அம்மாவையும் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்தேன், அதுக்கப்புறம் அப்பத்தா சொன்னாங்க இந்த மாதிரி வண்டு கடிக்கான மருந்து காட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு, அந்த மருந்து தேடிதான் நானும் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், அப்பதான் தமிழ் என்னங்க நான் அந்த மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், மருந்து எடுத்துட்டியா, எப்படி எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. அந்த சித்தர் சொன்னதை நான் கேட்டேன், ரத்த வாசனைக்கு தான் அந்த வண்டுக பறந்து வருங்கன்னு, அந்த வண்டுகளை கூட்டுல இருந்து பறந்து வைக்கிறதுக்கு எப்படின்னு யோசிச்சேன். அப்பதான் ஒரு துணியில பெட்ரோலை ஊத்தி அதை விரிச்சு வச்சு அந்த துணியில என்னுடைய கையெடுத்து ரத்தத்தை சொட்ட விட்டேன். அந்த ரத்த வாடைக்கு கூண்டுல இருந்து எல்லா வண்டுகளும் பறந்து வந்து அந்த துணியில உட்காந்துருச்சு. அந்த துணியை அப்படியே தீய வச்சு கொளுத்திட்டேன். அங்கனையே எல்லா வண்டுகளும் கருகி செத்து போயிருச்சு. அந்த கூண்டுகிட்ட எந்த வண்டுமே இல்ல. பத்தாதுக்கு என் உடம்பெல்லாம் சேறு தடவி இருக்கிறதுனால அங்க இருக்கிற ஒரு சில வண்டுகளுக்கு கண்ணுக்கு நானுமே தெரியல. அதனால அந்த கூண்டை உடைச்சேன். அந்த கூடை உடைச்சு அதுல இருக்கிற மருந்தை எடுத்துட்டு வாங்க மாமா உசுரை போய் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க சேது பார்த்தா தமிழ் அப்படியே ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்காரு. ஏங்க என்ன என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் கூப்பிடவும், ஏய் உன் கைய பாரு இன்னும் ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கைய பாக்குறாரு. வேகமா பார்த்தா சேதுவோடைய வேஷ்டியை ஒரு பக்கமா கிழிச்சு அதை கையில பார்த்தா தமிழ் செல்வி கையில கட்டு மாதிரி போட்டு வராரு. இதை தமிழ் பார்த்தா அப்படியே சேதுவை பாத்துக்கிட்டே இருக்காங்க. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழை கூப்பிடவும், அப்பதான் சேது போசு மருந்து எடுத்தாச்சு, எல்லாரோடைய உசுரையும் தான் காப்பாத்தணும், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கூப்பிடவும், ஆ சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போஸும் கிளம்பிடுறாரு. போஸு, சேது, தமிழ் மூணு பேரும் பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு வராங்க. இங்க அப்பத்தா, மோகனா, மலர் எல்லாரும் சேதுவையும் தமிழையும் பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க. தமிழ், என்ன தமிழ் இது, என்ன இப்படி கோலத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஐயோ அம்மாச்சி நான் அது எல்லாத்தையுமே அப்புறமேல சொல்றேன், அந்த மருந்து எடுத்தாச்சு, முதல்ல மாமாவுடைய உசுரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா அந்த மருந்து எடுத்துட்டு வராங்க. அப்பதான் பார்த்தா அப்பத்தா சொல்றாங்க, அந்த மருந்தை தேனடையும் ஆட்டுப்பாலாடையும் பச்சளையோடையும் மூணையும் சேர்த்தோட அரைச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க, இது மூணு எடுத்துட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அப்பதான் சேது, அப்பத்தா அதெல்லாம் எடுத்தாச்சு, அந்த வைத்தியரையும் இந்த வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் அந்த நாட்டு வைத்தியரும் பார்த்தா வந்துகிட்டு இருக்காரு. அந்த நாட்டு வைத்தியரு அந்த கூண்டுக்குள்ள இருந்து எடுத்த மருந்தோட பச்சளை, ஆட்டுப்பால், தேன் இது மூணையும் சேர்த்து அரைச்சு இங்க பார்த்தா ராஜாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. ராஜாங்க பார்த்தா அதை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறாரு. ராஜாங்க அதை கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சதும் ராஜாங்கத்தோடைய முகம் பார்த்தா அப்பதான் தெளிச்சி ஆகுது. ஈஸ்வரி, சித்ரா, தாமரை, சாவித்திரி அப்புறம் மற்றபடி ஊர்ல இருக்கிற வண்டு கடிப்பட்டவங்க எல்லாத்துக்கும் பார்த்தா அந்த மருந்தை கொடுக்குறாங்க. எல்லாரும் அந்த மருந்தை குடிச்சதுக்கு அப்புறமா அந்த வண்டுக்கடி விஷம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருது. இங்க பார்த்தா ராஜாங்கம் ரொம்ப நல்லாவே தெளிர்ச்சி ஆயிராரு. அப்பதான் டாக்டர் வந்துட்டு, சார் இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், ஆ இப்ப பரவாயில்ல, படபடப்பு இல்ல, மூச்சு நல்லா விட முடியுது, தலைவலி இல்ல, உடம்பே இப்பதான் பழையபடி திரும்பின மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பார்த்தா டாக்டர் கிட்ட சொல்லி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன சார் நீங்க என்னைய கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க நன்றி சொல்ல வேண்டியது உங்க மருமக தமிழ்ச்செல்விக்கு தான். தமிழ்ச்செல்வி மட்டும் இந்த மருந்து எடுத்துட்டு வரலன்னா உங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த நிலைமைக்கு போக விடாம உங்களுடைய உசுரை காப்பாத்துனதே உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், அப்பத்தான் மோகனாலாம் பார்த்தா தமிழ்ச்செல்வியை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. அதை தமிழை பார்த்துட்டு, ஐயோ அம்மாச்சி அத்தை என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ரெண்டு பேர் கையையும் கீழே இறக்கவும், என்ன தமிழ் நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், இல்ல அம்மாச்சி நான் புதக்குழியில விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்பதான் சேது, ஆமா அப்பத்தா இவ புதக்குழியில விழுகி மொத்தமா மூழ்கிட்டா, நான் அவ சத்தத்தை கேட்டு அங்கே போறதுக்குள்ள அவ புதக்குழியில மொத்தமா மூழ்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அடியாத்தி ஐயோ அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அதுக்கப்புறம் நான் தான் போய் இவளை காப்பாத்தினேன், நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லேட்டா போயிருந்தேன் வை இவளுடைய பணத்தை தான் பார்த்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஐயா சேது அப்படியெல்லாம் உன் வாயில சொல்லாதையா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஏன் தமிழ் எங்க கிட்டலாம் ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ ஏன் போன அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா கேட்கவும், இல்ல அம்மாச்சி மாமாவுடைய நிலைமை இப்படி இருக்கும்போது மாமாவை இப்படி பார்த்துக்கிட்டு என்னால எப்படி சும்மா இருக்க முடியும், அதனாலதான் அவர் என்னதான் ஒரு பக்கம் மருந்து தேடி போயிருந்தாலும் நானும் ஒரு பக்கம் அந்த காட்டுக்குள்ள மருந்து தேடி போய் எப்படியாவது அந்த மருந்தை கண்டுபிடிச்சிருவேன்ற நம்பிக்கையில தான் அந்த காட்டுக்குள்ள போனேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜாங்கம் தமிழ் பக்கத்துல வந்து கையெடுத்து கும்பிட்டு கண்ணெல்லாம் கலங்கி அழுகுறாரு. ஐயோ மாமா என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இல்லம்மா இன்னைக்கு நீ மட்டும் இந்த மருந்து எடுத்துட்டு வந்தேன்னா இல்லம்மா, இன்னைக்கு நீ மட்டும் இந்த மருந்து எடுத்துட்டு வரலனா நான் இப்படி உன் முன்னாடி நின்று பேசியிருப்பேனான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அந்த வண்டுக்கடியோட விஷம் அவ்வளவு சித்திரவதையை கொடுத்துச்சு. அவ்வளவு தாங்க முடியாத தலைவலி, தலை சுத்தல், படபடப்பு, மூச்சு விட முடியல. இவ்வளவு சித்திரவதை தரக்கூடிய அந்த வண்டுக்கடி விஷயத்துல இருந்து என்னை நீ காப்பாத்திருக்கனா நீ என் குலசாமி இல்லையா? எனக்கு மொத உசுறு கொடுத்தது என் ஆத்தானா, எனக்கு ரெண்டாவது உசுறு கொடுத்துருக்கிறது நீ, நீ அப்ப என் குலசாமி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க பார்த்தா தமிழ்ச்செல்வி கையை பிடிச்சு அழுகுறாரு. இங்க தமிழ்ச்செல்விக்கு என்ன பண்றதுனே தெரியல. வீட்டுல இருக்கிற மத்த சாவித்திரி, ஈஸ்வரி, சித்ரா எல்லாத்துக்கும் பார்த்தா வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என்னதான் உசுரை காப்பாத்தி இருந்தாலும் இவ காப்பாத்தி நம்ம உசுறு பொழைக்கணுமா அப்படின்ற வயித்தெரிச்சல்ல பார்த்தா ஈஸ்வரி அப்படியே கொதிச்சு போய் கிடக்கு. அப்பதான் சாவித்திரியும் சித்ராவும் இவ மட்டும் மருந்தை கொண்டு வரலனா இந்நேரம் நம்ம பரலோகம்லாம் போய் சேர்ந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்குங்க.